வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு ஒரு முக்கியமான விஷயத்தை பேச போறோம். சமீபத்தில் ஜம்மு அண்ட் காஷ்மீர்ல உள்ள பஹல்காம்ல நடந்த தாக்குதல். பஹல்காம் என்றாலே நமக்கு நினைவுக்கு வர்றது பசுமை, மலர்கள், சுத்தமான காற்று, யாத்திரை, சுற்றுலா. ஆனா அந்த அமைதியான இடத்துல நடந்த ஒரு தாக்குதல் எல்லாரையும் ஷாக்கா ஆக்கிச்சு. நாம இப்போ என்ன நடந்துச்சுன்னு ஷார்ட்டா ஃப்ரெண்ட்லியா பார்ப்போம். ஏப்ரல் இருபத்தி இரண்டு இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து ஒரு வழக்கமான நாள் போல தான் ஆரம்பிச்சிச்சு. சுற்றுலா பயணிகள் பஹல்காம்ல இயற்கையை அனுபவிச்சுக்கிட்டு இருந்தாங்க. அப்போதுதான் ஒரு பயங்கரவாத குழு திடீர்னு பஸ்ஸுல பயணிப்பவர்களை குறிவைத்து தாக்கினாங்க. இந்த தாக்குதலில், வருத்தமோட சொல்றேன், இருபத்து ஆறு பேர் உயிரிழந்தாங்க, இன்னும் பலர் காயமடைந்தாங்க. இந்த சம்பவம் யாருக்கும் எதிர்பார்க்காத அளவுக்கு கோரமாயிருந்தது. இந்த தாக்குதலுக்கு காஷ்மீர் ரெசிஸ்டன்ஸ் என்னும் குழுதான் பொறுப்பேற்றிருக்காங்க. இந்த குழு முன்னாடி காஷ்மீர்ல செயல்பட்ட சில பெரிய பயங்கரவாத அமைப்புகளோட தொடர்புடையதுன்னு சொல்லப்படுகிறது. இதுபோல ஒரு அமைதி நிறைந்த இடத்தில் நடந்ததுனால மக்கள் மனதில் சோகமும் கோபமும் இரண்டும் வந்திருக்கு. ஆ, இது மாதிரி சம்பவங்கள் நம்மளை சோகப்படுத்தும். ஆனால் இதிலிருந்து நம்ம எடுக்க வேண்டிய பாடம், அமைதிக்கு ஒற்றுமைக்காக நம்ம ஒவ்வொருத்தரும் உழைக்கணும். எதுவும் வன்முறையால் தீராது. நண்பர்களே, பஹல்காம் ஒரு அழகான இடம். அது வன்முறையால் கரையடையக்கூடாது. இந்த தகவலை நண்பர்களோட பகிருங்க. யாரும் தவறான வழிகளுக்கு போகாம இருக்க இது ஒரு ஞாபகமாக இருக்கட்டும். நம்ம ஒவ்வொருத்தரும் தகவல் பக்கத்தில் வலிமை பெறணும். இதுதான் உண்மையான சக்தி. பிறந்த இடம் வேறாயிருந்தாலும் நம்ம இதயம் இந்தியாதான். பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. மீண்டும் சந்திப்போம் ஒரு புதிய நல்ல விஷயத்துடன்.